சிவாய நம. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பழமையான சிவலிங்கம் தாங்க பார்க்குறோம். இந்த சுவாமிக்கு வந்து உதவிக்கரங்கள் தேவைப்படுதுங்க. ஆமாங்க, சிவலிங்கம் வாங்கி தரோன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணி உதவி பண்ணலாங்க. ஆமாங்க, ரொம்ப பழமையான சிவலிங்கம் வில்லங்கமாயிட்டிருக்கு. இந்த சுவாமிக்கு பதில் வேறு சாமி அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணுறதை பற்றி பேசியிருக்கோம். இந்த சுவாமிக்கு உதவணுன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக உதவலாங்க. இந்த சுவாமி இருக்கிற இடம் எங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் வட்டம் சூரை என்ற கிராமத்தில் தாங்க எட்நூறு வருடம் பழமையான சிவலிங்கம் போர்க்காலத்தில் உடையப்பட்ட சிவலிங்கங்க. இது மண்ணுக்குள்ளேருந்து எடுத்த பொக்கிஷம். இந்த சிவலிங்கமானதுக்கு உதவிக்கரங்கள் தேவைப்படுதுங்க. ஆமாங்க, சிவலிங்கம் வாங்கி தரன்றவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக உதவலாங்க. சிவாய நம. இந்த வீடியோவை சொந்த பந்தம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிவன் பாதம் தொட்டு விரைவில் இந்த சுவாமி பிரதிஷ்டைக்கு வரப்போகுதுங்க. சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சிவாய நம. எட்நூறு வருடம் பழமையான சிவலிங்கம் இன்ற நிலைமை மாற்றி அமைக்கணுங்க உங்கள் மூலியமாக.